பன்னெண்டு மணி ஆகுது பாருங்க. இந்த நடுவெயிலுக்கு நின்று எழுபது வயசு ஆகுதாம் இந்த ஐயா கூட்டி கொண்டு நிக்கிறார். எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தி ஒம்பது.
ஏன் இந்த வயசுலயும் கஷ்டப்படுறீங்க?
காக்காளி
எத்தனை மணி நேரம் வேலை செய்றீங்க?
நாளை பன்னெண்டு ம பன்னெண்டு மணிக்கு பழைய அப்புறம் எந்த கஷ்டம் இல்லை.
எத்தனை பழகினா கஷ்டம் இல்லைன்னு ஐயா?
நாலு சம்பளம் கணக்கு போட்டு மாதத்துக்கு தான் தருவான்.
ஆ ஒரு சம்பளம்.
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவான்றாங்க. எங்களுக்கு இஷ்டப்பட்டால் தான் நாங்கள் லீவு எடுப்போம்.
ஆ
எங்கள் பேர் ஜெயலாப்பி ஜெயலாப்பி.
என்ன பேர்? ஆ எவ்வளவு காலமா செய்றீங்க இந்த வேலை?
ஆ
எவ்வளவு காலமா செய்றீங்க இந்த வேலை?
அஞ்சு பத்து பதினஞ்சு வருஷமாக செய்வோம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தி ஒம்பது.
ஏன் அப்ப இந்த வயசுல ஏன் கஷ்டப்படுறீங்க?
ஆ காக்காளி இல்லை, தனியில் வாய் வாய்ப்பு இருக்காம
ஏன் இந்த வயசுல ஏன் கஷ்டப்படுறீங்க? தனியாவா நீங்க இருக்கீங்க? பிள்ளைகளெல்லாம் படிச்சு வளர்ந்துட்டாங்களா?
படித்து வந்து கல்யாணம் முடிச்சு போயிட்டான்.
ஆ அப்ப நீங்க தனியா, வைஃபும் நீங்களும் தனியாவா?
ஆ
என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் ஐயா இருக்கும் இதுல?
ஆ
கஷ்டமா இருக்கும். என்னென்ன கஷ்டம் இருக்கும் இதுல?
என்ன கஷ்டம், உழைச்சி போய் சாப்பிட்றது தான் கஷ்டம்.
இல்ல இந்த வேலையில என்ன கஷ்டம் இருக்கும் ஐயா? அப்ப குப்பையில அள்ளுறதுல அதுல
எல்லாமே தெளிவாக உழைச்சி அங்கேயே ஆக்கணும்.
ஆஹ் எல்லாம் பிரிக்கணுமா நீங்கள்?
ஆ திருப்பி தான் எடுக்கணும்.
நீங்க பிரிச்சு அடுக்கணும். எத்தனை மணித்தியாலம் ஐயா வேலை ஒரு நாளைக்கு?
ஆ
ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலம் வேலை செய்றீங்க?
ஒரு நாளை பன்னெண்டு ம பன்னெண்டு மணிக்கு
எத்தனை மணிக்கு தொடங்கி எத்தனை மணிக்கு முடியும்?
காலைல ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கு தொடங்கி நான் அன்றைக்கு நாலரை மணிக்கு
ஆ பின்னேரம் நாலரைக்கு முடிஞ்சிடும் என்ன? அது வரைக்கும் நீங்க எப்படி குப்பையில சேகரிச்சு கொண்டே கொட்டணும் அப்படி?
இல்லை, சேகரத்துக்கும் சேக சேகரம் மட்டும் சேர்க்கிறேன். லொரி லொரி வர காட்டி உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஆ லொரி வந்தா பிறகுதான் போடுறதா?
வந்தோடனே
இப்ப எங்க போக போறீங்க? வேற எங்கேயும் எடுக்க போறீங்களா?
ஆ
இப்ப வேற எங்கேயும் எடுக்க போறீங்களா?
வேலைங்க எடுக்கிறதுக்கு இப்போ இப்போ காலை ரெண்டு மணி போல தான் இருக்கிறது.
ஆ இனி சாப்பாடெல்லாம் லஞ்ச் எல்லாம் மதிய சாப்பாடெல்லாம்?
மத்திய சாப்பு கடையில் தான் நின்று.
ஆஹா. கஷ்டமா இருக்காதா ஐயா அப்படி குப்பையெல்லாம் எடுக்க?
ஆ கஷ்டமாக பழைய அப்புறம் எந்த கஷ்டமும் இல்லை.
கஷ்டமா இருக்காதா அப்படி குப்பைய பழகினா கஷ்டம் இல்லைன்னு ஐயா?
ஐயா உங்களுக்கு சம்பளம் என்ன மாதிரி ஐயா? நாள் சம்பளமா மாச சம்பளமா?
நாலு சம்பளம் கணக்கு போட்டு மாதத்துக்கு தான் தருவாங்க.
ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளவு ஐயா சம்பளம்
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவான்றாங்க.
தருவாங்களா? ஆயிரத்தி இரநூறுவா?
ஆயிரத்தி இரநூறுவா கணக்கு எழுத துண்டை தான் பார்ப்போம்.
ஆ, லீவ் எல்லாம் தருவாங்களா?
லீவு லீவு லீவுக்கு சம்பளம் இல்லை.
லீவுக்கு சம்பளம் இல்லையா? கிழமையில ஒரு நாள் லீவ் இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்ல?
ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி நாங்கள் நினைச்சி எங்களுக்கு இஷ்டப்பட்டால் தான் நாங்கள் லீவு எடுப்போம்.
ஆ, விரும்பினா லீவ் எடுப்பீங்களே என்ன? இல்லாட்டிக்கு
விரும்பினா தான் லீவு எடுப்போம். விரும்பினா லீவு எடுத்தால் சம்பளம் இல்லை தான்.
சம்பளம் இல்ல, அப்ப நீங்க வாரது என்ன?
ஆ
ஓகே ஓகே. இது நகர சபையா ஐயா?
ஆ இல்லை, clean sir.
நகர சபையா? அப்ப ஆ okay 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 சரி. இனி எங்க ஐயா போறீங்க? இனி எங்க போறீங்க?
இங்கே
இனி இப்படி இந்த குப்பையை எங்க கொண்டு போவீங்க?
வா வாகனம் வரக்காட்டி இங்கே இருக்கு.
எத்தனை மணிக்கு வரும் வாகனம்?
வாகனம் வரக்காட்டி பன்னெண்டு மணி ஆகும், ஒன்றரை மணி ஆகும்.
பன்னிரண்டு மணி ஆகுமா? ஒன்றரை வரை வரும். பிறகு ஒன்றரை வரை வரைக்கும் நீங்க நிக்கணும் என்ன? ஐயா அந்த குப்பைகளுக்கு பம்பஸ் அதுகள் எல்லாம் போடுவாங்களா? பம்பஸ் அதுகள் எல்லாம் போடுற வேணுமா?
இதெல்லாம் சுற்றி கட்டி பேக்கில் போட்டு
போடுவாங்க. அதை நீங்க புரிம்பா எடுத்து வச்சிருக்கீங்க.
கலந்து தான் போடும்.
எல்லாமே ஒன்றாதான் இருக்கா?
ஆ.
இப்ப பாத்தீங்கன்னா நேரம் வந்து சரியா பன்னெண்டு மணி ஆகுது. பாருங்க, அந்த நடுவெயிலுக்கு வந்து எழுபது வயசாகுதாம் இந்த ஐயா கூட்டி கூட நிக்கிறார். நான் பார்த்தேன் நீங்க எல்லாம் ஒவ்வொரு ஊர்லயுமே நிறைய கதை இருக்கும். இங்க எல்லாம் பார்த்தா ஒவ்வொரு மனுஷருக்குள்ளயுமே நிறைய என்ன சொல்றது, நிறைய வாழ்க்கை கதைகளை கொண்டு நிறைய கதைகளை வந்து நான் இங்க கண்டேன். நான் அதுல ஒரு கதை தான் இது. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நான் பார்த்தேன் நிறைய வயசு போனாங்க எல்லாம் வந்து கூட்டுறது, அந்த அந்த பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வண்டியில வந்து சாமான்களை தள்ளி கொண்டு போறது, அப்படியான வேலைகளை செய்த வினம். மற்றது இந்த கொழும்பு பெட்ரா நகரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரோட்டுலயே வந்து இப்ப பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கிறது வருத்தம்னு சொல்லி இப்ப ஒவ்வொருத்தருக்குமே ஆஹ் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையுமே வந்து உண்மையா வித்தியாசமானது.
சரி ஐயா போறேன், நானும் வழிகிட போறேன்.